வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் களத்தில் வெற்றி பெற்று நீங்காத இடத்தை பிடித்ததற்கு அவர் ஒரு நடிகராக இருந்தது மட்டும் காரணமல்ல, அதை தாண்டியும் அவர் நிறைய தியாகங்களை செய்திருக்கிறார். ஒரு முறை மக்கள் திலகம் வெளியூரில் திமுக பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசுவதற்காக காரில் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரது மனைவி சதானந்தவதி இறந்த செய்தியை நடிகர் கே கண்ணன் மக்கள் திலகத்திடம் தெரிவித்திருக்கிறார். இருந்தும் பொதுக்கூட்டத்தில் தன்னை காண வரும் ரசிகர்களும் பொதுமக்களும் ஏமாற்றம் அடைந்துவிடக்கூடாது என்கின்ற ஒரே காரணத்திற்காக மனைவி இறந்த துக்கத்தை கூட மனதில் மறைத்து வைத்து கூட்டத்தில் பேசிய மக்கள் திலகத்தின் தியாகத்தை போல எத்தனை நடிகர்கள் செய்திருக்கிறார்கள். அதனால்தான் பொதுமக்களும் சரி ரசிகர்களும் சரி எம்ஜிஆரை ஒரு நடிகராக மட்டுமே பார்க்காமல் தனது குடும்பத்தில் உள்ள ஒருவரை போன்று பார்த்து வந்தார்கள். அதனால்தான் பொது மக்களையும் மக்கள் திலகத்தையும் பிரிக்க முடியாத அளவிற்கு பலமான ஒரு பாலம் அமைந்தது. இதேபோன்று ஒரு முறை கட்சி பொதுக்கூட்டத்திற்கு சென்ற மக்கள் திலகத்தை எதிர்த்தரப்பினர் தாக்க வந்துள்ளனர். அதையும் சமாளித்து கொண்டு அந்த கூட்டத்தை முடித்து வெற்றிகரமாக சென்னை புறப்பட்டு வந்துள்ளார் நமது பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இது போன்ற சிரமங்களை எத்தனை நடிகர்கள் சந்தித்திருப்பார்கள். எம்ஜிஆரை பார்த்து கட்சி ஆரம்பித்தவர்களெல்லாம் இடம் தெரியாமல் போயிருக்கிறார்கள். எம்ஜிஆர் நடிகராக மட்டுமே இருந்துவிட்டு அரசியலுக்கு வந்துவிடவில்லை. திரைப்படங்களில் நடித்து கொண்டே கட்சிக்காக பல்வேறு தியாகங்களை செய்திருக்கிறார். அந்த தியாகங்களின் வெளிப்பாடுதான் அவரை முதலமைச்சராக மக்கள் அரியணை ஏற்றி அழகு பார்த்தார்கள். இதேபோன்று ஹாலிவுட் நடிகராக இருந்து தனி கட்சி தொடங்கி தேர்தலில் வெற்றி பெற்று அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் ரொனால்டு ரீகன் என்பவர். மேலும் தெலுங்கில் சூப்பர் ஸ்டார் நடிகராக இருந்து தனி கட்சி தொடங்கி மக்களின் அமோக ஆதரவோடு ஆந்திராவின் முதல்வராக தேர்வு செய்யப்பட்ட என்.டி. ராமாராவுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தவர் நமது மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் என்று சொன்னால் அது மிகை ஆகாது. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதல் முதலில் நடிகராக இருந்து முதலமைச்சராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னணி நடிகர் யார் என்றால் அது மக்கள் திலகம் ஒருவர் மட்டுமே.
இந்த இடத்தை வேறு எந்த நடிகராலும் நிரப்ப முடியாது, நிரப்பவும் வாய்ப்பில்லை என்றுதான் நாம் தீர்க்கமாக சொல்ல வேண்டும். அரசியலிலும் சரி, திரைத்துறையிலும் சரி, மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் பெற்ற தொடர் வெற்றிகளைப் போல இதுவரை யாரும் பெற்றதில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு இயக்கத்தை தொடங்கிய போது அந்த இயக்கத்தை 100 நாள் கட்சி, இது தேராது என்று திமுகவினர் கேலி பேசி நகைச்சுவை செய்தார்கள். ஆனால் பின்னாளில் என்ன நடந்தது? அசைக்க முடியாத ஒரு மாபெரும் இயக்கத்தை நமக்கு தந்துள்ளார் மக்கள் திலகம் அவர்கள். மக்கள் திலகத்தை கேலி கிண்டல் செய்தவர்களெல்லாம் தனது முகத்தில் கரியை பூசிக்கொண்டார்கள். அதுதான் நடந்தது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கம் இன்றும் மக்கள் மனதில் நீங்காத ஒரு இடத்தை பிடித்துள்ளது என்றால் அது மக்கள் திலகத்தின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றி என்று கூட நாம் சொல்லலாம். நடிகர்கள் நாடாள முடியுமா என்று எதிர்த்தரப்பினர் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கும் முற்றுப்புள்ளி வைத்தவர் நமது பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். முழுக்க முழுக்க ரசிகர்களையே நம்பி கட்சி தொடங்கினார் மக்கள் திலகம். அவர்களும் தொண்டர்களாக மாறி கட்சியை வளர்த்தார்கள். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.